என்னதான் விதவிதமாக கலர்ஸ் இருந்தாலும் இதை ஓப்பன் பண்ணி பார்க்காத வரைக்கும் இது எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியாதுங்க. ஸோ அதனால் இன்னைக்கு ஃபுல்லாகவே நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஒவ்வொரு மாடலாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்துட்டு மேலே இருக்கிற இந்த மாடல், இது கூட ஒரு சில மாடலுமே கூட இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதில் அடுக்காததாக பார்த்து ஒன்றே ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒரு மாடலில் ஒன்று ஓப்பன் பண்ணுவோம், மற்றது வந்து என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றதை மட்டும் பார்ப்போம். ஸோ இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் எல்லாம் நினைப்பீங்க பெருசாக உள்ளெல்லாம் ஒன்றும் முகப்பு இந்த மாதிரிலாம் எதுவும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு. ஆனால் அப்படி கிடையாது, உள்ள உங்களுக்கு முகப்புமே வரும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து முகப்பு வந்து இப்படி தான் வரும், டிசைன் பார்த்துக்கோங்க. சாரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சாட்டின் வித் ஜரி, இதான் அவங்க இந்த மாடலு. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரெண்டாக தான் போய்கிட்டு இருக்கு. இது நிறைய பேர் பை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே யூனிஃபார்மாக போய்கிட்டு இருக்கு. எல்லாருமே யூனிஃபார்மாக எடுத்து லோக்கலில் செல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படின்னா ஒரு பண்டலில் ஒரு பன்னெண்டு பீஸ் வருது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு பையர்ஸுமே வந்துட்டு நூறு நூற்றம்பது இப்படி தான் பை பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சே வந்துட்டு அவ்வளோ பில் வந்து நான் பார்த்துட்டேன், எவ்வளோ பேர் வாங்கியிருக்காங்க அப்படின்னு. ஸோ ரொம்பவே ஃபேமஸாக போகக்கூடிய ஒரு கலர்ஸ் தான் இது. ஸோ இதில் இந்த மாடலில் எத்தனை கலர் இருக்குது அப்படின்னா இது ஒரு கலர், அதாவது நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்டாக்கை மட்டும் சொல்கிறேன். இந்த க்ரீன் கலர் ஒன்று, இந்த கலர் ஒன்று, இது வந்து ப்ரௌன் கலர் மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இது ரெண்டு கலர் இருக்குது. ஓகேவா? அப்புறம் இந்த மாடல், ஸோ இதை வந்து ஒன்றே ஒன்று ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். அதுக்கப்புறமா இதில் எத்தனை கலர்ன்றதை பாருங்கள். ஸோ நான் சொன்னது போல் எல்லாத்துலேயுமே முகப்பு வந்து இருக்கும். ஸோ முகப்பு வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலாக இருக்குது. ஸோ இது பாருங்களேன் எப்படி இருக்குது. இதை நான் கீழே ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். எல்லாமே வித் ப்ளவுஸ் தாங்க. இது ப்ளவுஸ், ஓகேங்களா? எல்லாமே வித் ப்ளவுஸ் தான். ஸோ டிசைன் பார்த்துக்கோங்க, லீஃப் டிசைன் உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க, லீஃப் டிசைன். ஓகேங்களா? சரி பாருங்களேன், அட்டகாசமாக இருக்கா? ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. ஸோ மேலேயும் கீழே வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கலர்லேயே வந்து உங்களுக்கு அந்த பார்டர் மாதிரி வந்துடும். மற்றபடி வந்து இது சாட்டின் லைன் தான், இது வந்து இந்த ஜரி லைனோட வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு கலர் இருக்குது. இதில் ஒன்று, ரெண்டு, மூணு. ஸோ இது இது மூணு, நம்ம விரித்து காமிச்சது ஒன்று, நாலு. ஓகேங்களா? கலர்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாமே கேட்லாக் பீசஸ் தான். ஸோ கேட்லாக் எல்லாமே தனித்தனியாக இருக்குது. ஹோல்சேலாக நீங்கள் பை பண்ணும்போது கேட்லாக் உங்களுக்கு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாடலில் பார்ப்போம்.
இது கொஞ்சம் பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஃப்ளோட் பண்ணுறது கொஞ்சம் சிரமம் தான் நினைக்கிறேன். பட் ஓகே, நான் பார்த்துக்கிறேன். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? இது முகப்பு, இது வந்து ப்ளவுஸு. ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு பார்க்க. ரேட் வந்து ரொம்ப சீப்புங்க. ரேட் வந்து கொஞ்சம் ரீட்டைலுக்கு ரிடியூஸ் பண்ணியிருக்கேன். எஸ்டர்டே ஒரு சூப்பரான ஆஃபர் கொடுத்துருந்தேன், நிறைய பேர் அதை விட்டாங்க. ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்துருந்தேன் சிங்கிள் பீஸு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் இது வந்து பிராண்டு வேறு, ஓல்டு பிராண்டாக இருந்துச்சுன்னா ரேட் அதே ரேட்டு போட்டுடலாம். இந்த பிராண்டு வந்து உங்களுக்கு நானூற்றி முப்பது ரூபா சிங்கிள் சாரியாக வாங்குறீங்கன்னா ஒரு பதினஞ்சு சாரிக்கு வாங்கும்போது உங்களுக்கு வெறும் முந்நூற்றி நாற்பது சாரி முந்நூற்றி ஐம்பது ரூபா வருங்க. இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி ஐம்பது ரூபா, பத்து ரூபா மட்டும் இன்க்ரீஸ் ஆகும். ஏன் அப்படின்னா பிராண்ட் வேறு. இது வந்து இதுக்கு முன்னாடி பார்த்த பிராண்டை விட குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு வெறும் என்னங்க வெறும் பத்து ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அவ்வளோதான். இது வந்து இருபத்தஞ்சு சாரி, முப்பது, ஐம்பது சாரி இந்த மாதிரி சாரி மேக்ஸிமம் வந்து ஒரு முப்பது சாரிக்கு மேலே எடுக்கும்போது இல்லை நாற்பது சாரிக்கு மேலே எடுக்கும்போது உங்களுக்கு வெறும் நான் பழைய ரேட்டு தான் வரும், முந்நூற்றி நாற்பது இந்த ரேட்டு தான் வரும். ஸோ முந்நூற்றி நாற்பதுன்றது நல்ல ரேட்டு தான். அதையும் தாண்டி எனக்கு ஒரு ஒரு நூறு பீஸ் வேணும்டா அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா முந்நூற்றி முப்பது, பத்து ரூபா தாங்க டிஃப்ரெண்ட்டு. வேறு பெருசாலாம் உங்களுக்கு இல்லை, வெறும் பத்து ரூபா தான் டிஃப்ரெண்ட் வரும். அதிகமாக எடுக்கும்போது கூட இந்த பத்து ரூபா டிஃப்ரெண்ட் தான் வரும், ரொம்ப அதிகமாகலாம் வராது. ஏன்னா வந்து இது எல்லாமே லோ ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வெளியில் போய் பை பண்ணி பாருங்கள் எவ்வளோ ரேட்டு வருது அப்படின்னு. ஸோ நம்ம வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் ஹோல்சேலருக்கு ஒரு சூப்பரான ரேட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ ஹோல்சேலாக பை பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கோங்க. இதை விட ஒரு நல்ல ப்ரைஸுக்கு எங்கே போகிறது. கலர் பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும். கலர் பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட இதில் மட்டுமே ஏழு கலர், ஒன்று ஓப்பன் பண்ணியாச்சு. இது இதெல்லாம் சேர்த்து வந்து ஒரு இதில் வந்து உங்களுக்கு ஏழு கலர் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும் இது பார்க்குறதுக்கு. ஓகே, இந்த ஏழையும் அப்படி எடுத்துடலாம். அப்புறம் இந்த மாடல் பாருங்கள், இதில் வந்து ஆறு கலர் தான் வரும். ஆக்சுவலாக இதில் இதுலேயும் வந்து ஏழு கலர் கிட்ட வரும். அது ஒன்று சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. மாடல் பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கா? கலருமே சூப்பராக இருக்கும். என்னதான் முகப்பு இருந்தாலும் அதிகமான பேர் வந்து இதை தான் பார்ப்பாங்க. சாரி வந்து நம்ம கவர் பண்ணும்போது இந்த இதுதான் வரும். ஸோ இந்த கலர் பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் கூர்ந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும், இல்லைன்னா க்ளோஸ்அப்பில் நீங்கள் பக்கத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் டிசைன் தான் இது. ஸோ இது கொஞ்சம் இப்போ நான் பார்க்கும்போது எனக்கு தெளிவாக தெரியுது. இது வந்து இந்த லீஃப் டிசைன் தான். கொஞ்சம் அது கொஞ்சம் திக், கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கலர் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே சேர்ந்து மைல்டாக தெரிகிற மாதிரி வச்சுருக்காங்க இந்த லீஃப் டிசைன் வந்து. ஸோ அதனால் உங்களுக்கு பெரும்பாலும் தெரிகிற சிரமம் தான். பட் நீங்கள் பக்கத்தில் வாங்கி பார்க்கும்போது உங்களுக்கு ஷுவராக தெரியும் இது வந்து லீஃப் டிசைன் தான் அப்படின்னு. சூப்பராக இருக்கும் பார்க்க. ஓகே, இந்த கலரில் பார்த்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, இதோட சேர்த்து அஞ்சு. ஓகேங்களா? ஸோ இந்த மாடலில் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஆறு கலர் இருக்குது. ஒன்று சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் ஆறு கலர் தான். ஓகேங்களா? நல்லா இருக்குங்க. ஆனால் பார்க்க நாலு கலருமே சூப்பராக இருக்கும். பாருங்களேன், கீழே உள்ள நாலு கலர், இது ஒன்று, இது ஒன்று, அஞ்சு, இதோட சேர்த்து ஆறு. சூப்பராக இருக்கலாம். ஓகே, இப்போ லாஸ்ட்டாக வந்துட்டு இதில் பார்க்கலாம். இது சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வந்து இந்த மாடல் ஒழுங்காக பார்க்கலன்னு நினைக்கிறேன். இதை பாருங்களேன், சூப்பராக கொடுத்துருப்பாங்க. சின்ன சின்ன டிசைன், அந்த லீஃப் டிசைன் கொடுத்து கொஞ்சம் பெரிய ஃப்ளவராக கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்கும் இதை பார்க்குறதுக்கு. எப்படி இருக்குது? செமையாக இருக்கா? ரேட்டும் ரொம்ப கம்மி தான், வெறும் நானூற்றி முப்பது ரூபா போட்டிருக்கேன் ரீட்டைலு. லாஸ்ட் டைம் அப்டேட் பண்ணதை விட இருபது ரூபா கம்மி பண்ணி தான் இருக்கேன். இது பத்து ரூபா இன்க்ரீஸ் ஆகி வந்திருந்தாலும் ரீட்டைலுக்கு நான் உங்களுக்கு இருபது ரூபா கம்மி பண்ணியிருக்கேன். ஸோ அதே மாதிரி ஹோல்சேலாக பொறுத்த வரைக்கும் அந்த பத்து ரூபா டிஃப்ரெண்ட் இருக்குது, அவ்வளோதான். அதுவும் வந்து ஒரு இருபது சாரிக்கு மேலே வாங்கும்போது தான், அந்த பதினஞ்சு சாரிக்கு மேலே வரும்போது தான் அந்த பத்து ரூபா டிஃப்ரெண்ட் உங்களுக்கு தெரியும். மற்றபடி உங்களுக்கு பெருசாக தெரியாது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு கலர். அதில் என்னென்ன கலர் நான் காமிச்சிடறேனே. ஸோ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஓகேங்களா? ஓப்பன் பண்ணதோடு சேர்த்து ஏழு. ஸோ இந்த ஏழு கலர் எப்படின்னு பார்த்துக்கோங்க. ஆக்சுவலாக வந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாதீங்க, லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து கலெக்ஷன்ஸ் இருக்குது, சீக்கிரமாகவே ஒன் பை ஒன்னாக சீக்கிரமே அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா?